அட கடவுளே, இப்படி எல்லாரும் ஒவ்வொரு திசையா பிரிஞ்சு போயிட்டாவளே. chukki கண்ணு, chukki கண்ணு, எங்கம்மா இருக்கா? ஆத்தே, chukki கண்ணுன்னு கூப்பிட்டா ஊர்ல இருக்கிற நரி கண்ணு நாய் கண்ணெல்லாம் ஊழ விடுது. ஆஹா, இந்த வாசனை. ஆ, சிக்கன் பிரியாணி வாசமால இருக்கு. இதோ வந்துட்டேன். அடடா, வாசம் இங்க இருந்து தான் வருது. ஆஹா, அடடடடா, சுட சுட சமைச்சிட்டு இருக்காவளே. இந்த பாத்திரத்துல என்ன சமைச்சிட்டு இருக்காவோ? அடடடடா, சுட சுட சிக்கன் பிரியாணியா? அடேங்கப்பா, அரு சுவையும் மன மணக்குதுப்பா. அடடடடா, அடேங்கப்பா, இந்த லெக் பீஸ சமைச்ச கைக்கு தங்க வளையலே மாட்டலாம் போ. எம்பிட்டு சுவையா சமைச்சிருக்காவோ. ஆ, முறுக்கு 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 முறுக்கு. ஏன்னா யாருல அது சுவையா டேஸ்டா பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கும் போது இக்கி கிக்கி டக்கி கக்கிங்கிறது? சமைச்ச கைக்கு தங்க வளையல் போடுறேன்னு சொன்னால, இந்தா என் கைக்கு வளையல் போடு. கைக்கு வளையல் மாட்ட முடியாதுல, சைக்கிள் டயர் சைஸ்ல ஒட்டியான வேணா மாட்ட முடியும், பரவாயில்லையா? ஏய் ஆ, தாத்தா வராரே, கடட உட போறாரே, பிதிர உட போறாரே, தொகுர உட போறாரே, பதற விட போறாரே. அப்படை தாத்தா வராரே, பகட விட போறாரே, தொகிட விட போறாரே, தொகுர விட போறாரே. தாத்தா, நீங்க அந்த வாட்ச்மேன் தாத்தா தானே? ஆத்தாடி, என்ன தாத்தா மறைஞ்சு போயிட்டாவ?
ஹலோ, யாரு?
எழே மாறா, நான் தாமல பல்பானந்தா பேசுறேன்.
அட, நம்ம பல்பு தாத்தாவா?
எழே மாறா, எங்கல இருக்கா? ஒரே பதட்டமா பேசுறான்.
தாத்தா, நான் ஒரு பேய் வீட்டுல இருக்கேன் தாத்தா. இங்க எல்லா பேயும் ஒன்னா சேர்த்து என்னையே பயமுறுத்துது தாத்தா.
எழை மாறா, என்னல சொல்றா? ஒன்ன பேய் பயமுறுத்துதா? கவலைப்படாதல, நான் என் மந்திர சக்தி மூலியமா அந்த பேய்களெல்லாம் விரட்டி விடுறேன்.
கமான் தாத்தா, கமான் தாத்தா, உங்க திறமைய காட்டுங்க தாத்தா.
எழை மாறா, போன ஸ்பீக்கர்ல போடல.
ஆ பிஜிக்கு
ஹும பாபி பாபி பா, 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 ஹும பாபி பாபி பா.
தாத்தாவா கொக்கா? எங்க தாத்தாலாம் பாஸ்கெட் பால்லையே மந்திரத்தை போடுவார்ல.
கமான் தாத்தா, கமான் தாத்தா. ஹும பாபி பாபி பா, ஹும பாபி பாபி பா. எழை மாறா, மந்திரத்தை சொல்லி முடிச்சிட்டல, பேயெல்லாம் ஓடிருச்சான்னு பாத்துக்க.
தாத்தா, நீங்க போட்ட மந்திரத்துல பேயெல்லாம் பாரிஸுக்கே ஓடி இருக்கும் தாத்தா. ஆத்தாடி!
என்னல மாறா, நான் போட்ட மந்திரத்துல எல்லா பேயும் பறந்து ஓடிருச்சா?
தாத்தா, பாபி பாய் பாபி பாய்னு சொல்லி எல்லா பேயையும் ஒட்டுக்க வர வச்சிட்டீங்களே தாத்தா.
என்ன லட்சம் சொல்றா?
ஆமா தாத்தா, நீங்க போட்ட மந்திரத்துல எல்லா பேயும் குரூப் போட்டோக்கு போஸ் கொடுக்கிற மாதிரி ஒட்டுக்க நிக்காவ. பேய விரட்டுறதுக்கு மந்திரத்தை போட சொன்னா பேய வர வைக்கிற மந்திரத்தை போட்டுட்டீங்களே தாத்தா.
எல்லாரும் வாங்க, நான் அந்த தராச கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏய், இதுதான் அது? அம்மா, ஆமாம்மா, கண்டிப்பா இதுதான் அந்த துலா ராசி சக்தி வாய்ந்த தராசா இருக்கும். ஏன் ஆத்தே, இது இம்மா பெருசால இருக்கு, நான் இதை என்னடி தூக்கிட்டு போவேன்?
அம்மா, என்னம்மா இப்ப பேயெல்லாம் தராசுல சீசா விளையாடிட்டு இருக்குது.
ஏய், இது எங்க தராசு? உனக்கு எம்பிட்டு தைரியம் இருந்தா எங்க வீட்டுக்கே வந்து எடுக்க வந்திருப்பா. அம்மா, பேய் சொன்னா புரிஞ்சுக்கம்மா, எங்க வீட்டுல பேய் இருக்குது, அந்த பேய விரட்டணும்னா இந்த தராசு வேணும், தயவு செஞ்சு தாக்க.
யாய் துண்டு நாண்டி, பேய விரட்டுறதுக்காக பேய் வீட்டுக்கே வந்திருக்கியா? அம்மா பேய்களா வேணா, இந்த லட்டை வேணா வச்சுக்கிட்டு தயவு செஞ்சு அந்த தராசை மட்டும் தாங்கல. என்னது லட்டா? அப்படின்னா? அதான் உங்களுக்கு லட்டுனா என்னன்னு கூட தெரியாதா? இத மட்டும் சாப்பிட்டு பாருங்க, நல்ல சூப்பரா இருக்கும். அப்படியா? நிஜமாவா? அட என்னங்க இப்படி பசுக்குன்னு கேட்டு புட்டியோ? இந்த துண்டு நாண்டி சுட்ட லட்டுனா உலகத்துக்கே தெரியும், உங்களுக்கு தெரியாதா? நிஜமாவா? எங்க கொண்டா பாப்போம். ஆ அசுக்கு புசுக்கு, நீங்க அந்த தராச முதல்ல கொடுங்க, பிறகு லட்டை தாரேன். யாய், எதுக்கு தராச தூக்கி போட்டிய? பயப்படாதீங்க, அந்த தராசு உங்க வீட்டுக்கே டெலிவரி பண்ணிட்டேன். அதேங்கப்பா, அப்ப வீட்டுக்கே வந்துருமா? ரொம்ப சந்தோஷம், தூக்குற வேலை மிச்சம். யாய் மிச்சம் மச்சம்னு சொல்றத நிப்பாட்டிட்டு அந்த லட்டை கொண்டா. இந்தாங்கோ. அடடடடா, பார்க்கவே சூப்பரா இருக்கு மாட்டிக்கே. நிறுத்துங்க நிறுத்துங்க. என்ன? இந்த லட்டை அமாவாசை அன்னைக்கு சாப்பிட்டாதான் ரொம்ப சுவையா இருக்கும். அமாவாசையா? அது நாளைக்கு தானே? அட ஆமாங்க, நாளைக்கு மட்டும் இந்த லட்டை சாப்பிடுங்க, பிறகு இந்த டேஸ்ட்ல அப்படியே ஆடி போயிருவியோ, அசந்து போயிருவியோ. அப்படியா? அப்ப சரி, நாளைக்கே சாப்பிடுறேன். அப்புறம் இப்ப பேய் மேடம் இன்னொரு சின்ன உதவி. என்ன? அந்த தராசை எங்க வீட்டுக்கு பார்சல் அனுப்புன மாதிரி எங்களையும் எங்க வீட்டுக்கு பார்சல் அனுப்புனீங்கன்னா ஏரோப்ளேன் டிக்கெட் கொஞ்சம் மிச்சம் பண்ணலாங்க மேடம். ஆ சரி, பறந்து போங்க. Thank you madam. <laughs> Laddu உன்னை நாளைக்கு சாப்பிட போறா இந்த பட்டு. ஒரு வழியா ஒரு பைசா செலவில்லாம இந்த தராசை பத்திரமா தூக்கிட்டு வந்தாச்சு. ஆமா ஆமா, உங்களுக்கு அந்நேரத்துல எப்படிமா லட்டு கிடைச்சது? யாய், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அது லட்டே இல்ல, அது என்னன்னு தெரியுமா? போர் அடிக்குதான்னு ஒரு பாறங்கல்ல மஞ்ச பொடிய போட்டு ராவணனா பிச்சுக்கு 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 பிச்சுக்கு. அதேங்க அப்பா, பார்த்தா லட்டு மாதிரில இருக்கு. அந்த கல்லை தான் அவிய கிட்ட லட்டுன்னு சொல்லி கொடுத்திருக்கேன். அச்சோ, அப்ப அதை சாப்பிட்டாவனா அந்த பேயோட நிலைமை. பன்னெண்டு மணி ஆச்சு, லட்டை சாப்பிட்டா பல்லு போச்சு.